தேவன் சில காரியங்களை உண்டு பண்ணுவார். ஆமென். ஒருவேளை இதை கேட்டுக்கொடுக்க தேவஜனமே, உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, வரப்போகிற காரியங்களை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இது நடக்குமா நடக்காதா என்று இருமனமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், எந்த இருமனம் உனக்கு வேண்டாம். இதுவா அதுவா என்று சொல்கிற கலக்கம் ஏன்? ஏன் பயப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீ காத்திரு. ஆமென். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்கள் அவருக்காக காத்திருந்தார்கள், அவருடைய அன்புக்காக காத்திருந்தார்கள். என் தேவன் என்னோடு இருப்பதை நான் உணர வேண்டும் என்றால் பரிசுத்தாவியின் அபிஷேகம் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். காத்திருந்து காத்திருந்து பெற்றுக்கொண்ட தேவ ஜனங்கள் ஒருபோதும் தளர்ந்து